ஹைலை சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கபிலன் சிவாவை போட்டு தள்ளணுங்கிற முடிவில் ஒரு பாம் ஒன்று செட் பண்ணி அதை பார்சலாக சிவாவுக்கு அனுப்புகிறாங்க. சிவா அதை எதிர்பார்க்கவே இல்லை. யாரோ நமக்கு பார்சல் அனுப்பியிருக்காங்க, அது என்னென்னு பார்க்கலான்னு சொல்லி அதை பிரிக்கலான்னு நினைக்கும் போது அப்போ அயலி வந்து சொல்கிறாங்க, இதை பார் சிவா, நம்ம இந்த வீட்டுக்கு வந்தே கொஞ்ச நாள் தான் ஆகுது, நமக்கு யார் பார்சல் அனுப்ப போகிறா, இதை உண்மைன்னு நம்பாதீங்கிறாங்க. என்ன அயலி இவ்வளவு தெள்ள தெளிவாக நம்ம வீட்டு அட்ரஸ்க்கு அதுவும் என் பேருக்கு வந்திருக்கு, இதை பிரிக்காமல் எப்படி விடுறதுங்கிறாங்க. இல்லை சிவா, இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, இதை நம்ம கண்டுபிடிச்சாகணும். சரி, அட்ரஸ் போட்டவங்க ஃப்ரம் அட்ரஸ் போடல பாத்தியா, இதுலேயே ஏதோ சிக்கல் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியலையா சிவா, இந்த பார்சலை நீங்கள் பிரிக்க வேண்டாம், தூக்கி போடுங்க அந்த பக்கங்கிறாங்க அயலி.
சரி.
இதை கேட்ட சிவா, ஐயோ என்ன அயலி இப்படி சொல்கிற, என்னை தேடி வந்த பார்சலை பிரிக்க வேண்டாம்னு சொல்கிறேங்கிறாங்க. இப்போ நான் சொல்கிறத நீங்கள் கேட்க போறீங்களா இல்லையா அப்படின்னு அயலி அதட்டவும் இந்திராணி அந்த இடத்துக்கு வந்து என்னன்னு கேட்குறாங்க.
இந்த
அப்போ அயலி சொல்கிறாங்க, யாருனே தெரியல, இவங்களுக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்கிறாங்க. அதை கேட்ட இந்திராணி, எது கிஃப்ட் பார்சலா, அது என்னன்னு பாரு அப்படிங்கிறாங்க. அதான்க்கா பிரிக்க விட மாட்டேங்கிறாளேங்கிறாங்க சிவா. ஆமா அண்ணே, அட்ரஸே இல்லாமல் அனுப்பிச்சிருக்காங்க, இது எப்படி நம்புறது, அதுவும் நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அப்படி இருக்கும்போது எங்களை பற்றி யாருக்கு என்ன தெரியும், எங்களுக்கு எதுக்கு கிஃப்ட் அனுப்பிக்க போகிறாங்க, எனக்கு இதில் ஏதோ சந்தேகமாக இருக்குது, அதை தான் சிவாவை தூக்கி போட சொல்கிறேங்கிறாங்க. அப்படின்னு அயலி சொன்னால் கரெக்டாக தான்ப்பா இருக்கும் சிவா, நீ அதை தூக்கி போட்டுருன்னு இந்திராணி சொன்னதுக்கப்புறம் சிவாவும் சரிக்கா நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இதை நான் ஏன் பிரித்து பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி தோட்டத்து பக்கம் வீசி போடுறாங்க சிவா. சிவா அயலி இந்திராணி மூணு பேரும் பேசிட்டு இருக்கிறதா பார்த்த கபிலன், என்னாச்சு, இவங்க பார்சலை வாங்கினாங்க, இப்போ பிரிக்க போறாங்களா இல்லையா ஒன்றும் தெரியலையே, மூணு பேரும் எதுக்கு வெளியில அந்த பக்கமா போறாங்க, சரி எங்க போனாலும் சரி இந்த சிவா தானே பிரிக்க போறான், அவனுக்கு தான் பாம்பு வெடிக்க போகுது, அந்த சத்தம் இன்னும் கேட்கலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க கபிலன்.
அக்கா
இதுல என்னதான் இருக்குதுன்னு பார்க்கலாமா அப்படின்னு சந்தேகத்தோட சிவா கேட்கும்போது, இதை பாருங்க, அது என்னவா வேணாலும் இருந்துட்டு போகட்டும், இப்போ வரைக்கும் அதை பிரிக்க வேண்டாம், பார்ட்டியெல்லாம் முடியட்டும், அப்புறமா நீ இன்னும் நிதானமாக பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அயலி சொல்லி தூக்கு போட சொல்றாங்க. இதுக்கப்புறம் சிவா மனசே இல்லாமல் சரி அயலி சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும், இதுக்கப்புறம் நம்ம பிரிச்சா அவன் இன்னும் கோச்சுக்குவா, சரி வீசி போட்டுருவோம், அப்புறமா வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படி தோட்டத்து பக்கம் வீசி போடுறாங்க சிவா. தூக்கி போட்டதும் பட்டான்னு பெரிய சவுண்டாக கேட்குது. அங்கிருந்த எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்திராணி அயலி முதற்கொண்டு எல்லாரும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்கும் போது அப்போ சிவா பயந்துடுறாங்க. என்ன சிவா உனக்கு எதுவும் ஆகலையா அப்படின்னு இந்திராணியும் அயலியும் பதட்டமாக கேட்குறாங்க. அக்கா எனக்கு எதுவும் ஆகலக்கா, நல்ல வேளை அயலி சொன்னதுனால நம்ம அதை பிரிக்காம வீசி போட்டது நல்லதா போச்சு, ஆனால் அதை மட்டும் பிரிச்சிருந்தா நிச்சயமா இதே இடத்துல வெடிச்சிருக்கும், வெடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும், வீட்டில் இருந்த அத்தனை பேருக்கும் ஆபத்துல முடிஞ்சிருக்கும்.
இந்த
நல்ல வேளை அயலி சொன்னதை கேட்டதுனால இதை நம்ம தூக்கி போட்டோம், இல்லைன்னா நீ பிரிக்கணும்னு நினைச்சி அதே மாதிரி பிரிச்சிருந்தா என்ன ஆயிருக்குங்கிறாங்க இந்திராணி. அயலி நல்ல வேளை நீ சொன்னதை கேட்டதுனால இப்போ நான் உயிரோடு இருக்கேன், இல்லைன்னா என்னோட நிலைமை என்ன ஆயிருக்கும், ஆமா இதை யார் செஞ்சிருப்பா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அயலிக்கு கபிலன் மேல சந்தேகமா இருக்கு.
சிவா
அது யார் பண்ணியிருப்பான்னு நான் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேங்கிறாங்க அயலி. அதிகாரிங்க எல்லாருமே வீட்டுக்குள்ள ஓடி வராங்க. ஐயா உங்களுக்கு எதுவும் ஆகலையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை எனக்கு எதுவும் ஆகலை, நல்ல வேளை தூக்கி போட்டதுனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறாங்க. உதய பெருமாள், செல்வநாயகி, ரித்திகா இவங்க எல்லாரும் ஓடி வந்து இங்க வந்து என்ன நடந்ததுன்னு கேட்குறாங்க. அப்பா சிவாவுக்கு ஒரு பார்சல் வந்தது, அது என்னன்னே தெரியல, டூ அட்ரஸ் போட்டிருந்தாங்க, ஃப்ரம் அட்ரஸ் போடவே இல்லை. அப்பவும் அயலி சந்தேகத்தோட இதை பிரிக்காதீங்கன்னு சொன்னான், சிவா பிரிச்சு பார்க்குறேன்னு சொன்னான், அந்த சந்தேகம் தான் சரியா இருந்தது, தூக்கி போட்டுருங்கன்னு சொன்ன மாதிரியே தூக்கி போட்டதும் அது இப்படி பாம் இருக்கும்னு யாருமே எதிர்பார்க்கலைங்கிறாங்க இந்திராணி.
அதை
கேட்டதும் எல்லாருமே பதட்டப்படுறாங்க. பாட்டியா நல்ல வேளை ஏதோ அயலி உனக்கு அப்பவாது யோசனை தோணுச்சே, இல்லைன்னா அதை பிரித்து பார்த்துருந்தா இங்கே இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே ஆபத்து.
யார் இந்த
வேலையை செஞ்சிருப்பாங்கன்னு தெரியல. சிவாவுக்கு குறி வச்சு இந்த வேலையை பார்த்துருக்காங்களே, இது யாரா இருக்கும் கண்டுபிடிக்கணுங்கிறாங்க உதய பெருமாள். பாம்பு வெடிச்சு சத்தம் கேட்ட கபிலன் சிவா முடிஞ்சுட்டான்னு நினச்சிக்கிட்டு கீழே வந்து பார்க்குறாங்க. வந்து பார்த்தா சிவா, அயலி, இந்திராணி இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நின்றுக்கிறத பார்த்த கபிலனுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. என்னது இவன் அந்த பார்சலை பிரிக்கவே இல்லையா, பாம்பு இருக்குன்னு தெரிஞ்சே வீசிட்டானா இல்லை தெரியாமல் ஏதாவது நடந்திருக்குமான்னு யோசிச்ச கபிலன் சரி போய் விசாரிச்சு பார்க்கலான்ட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி என்ன நடந்தது இங்கேன்னு கேட்குறாங்க.
அதில்
அப்போது அயலி கபிலனுக்கு பட்டும் படாமல் ஒரு பதில் சொல்கிறாங்க.
என்ன
கபிலா, இவ்வளவு நேரமாக என்ன நடந்ததுனே தெரியாம தான் போய் ரூமில் உட்காந்துருந்தியான்னு கேட்குறாங்க. இது கேட்ட கபிலன் ஏதோ ஒரு குதர்க்கமான கேள்வியை கேட்குறாளே, இவளுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்குமா, ஒருவேளை நம்ம ஆக்ஷன்லேயே கண்டுபிடிச்சிருப்பாளோ, சரி தெரியாத மாதிரியே நடந்துக்கணும்னு கபிலனும் நடிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ஐ இது
எல்லாத்துக்கும் பின்னாடி யாரோ ஒருத்தர் இருக்காங்க, அவங்க தான் இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்கணும்னு எல்லாருமே பேசி முடிக்கும் போது அப்போ உதய பெருமாளுக்கு சந்தேகமா இருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த அமைச்சரோட பையன் நான் கொண்டு போய் அந்த பென்டிரைவை கொடுக்காதனால தான் அவன் என் மேலே கோவப்பட்டு இப்படி ஒரு பாமை அனுப்பி வச்சிருக்கான், நிச்சயமா இது அவனோட வேலையாத்தான் இருக்கணும். உதய பெருமாளுக்கு அமைச்சரோட பையன் மேல சந்தேகமா இருக்கு. இந்திராணி, ரித்திகா, செல்வநாயகி இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு இதுக்கெல்லாம் யார் காரணம்னு தெரியலையே, நான் இன்னைக்கு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கிற நாள் அதுவுமா இப்படியா நடக்கணும்னு ரித்திகா சொல்றாங்க.
எதுவும்
தெரியாத ரித்திகா பேசிட்டு இருக்கிறத பார்த்து அயலி சொல்றாங்க, அண்ணே இதுக்கு பின்னாடி யார் இருந்தாலும் அவங்கள சும்மா விடக்கூடாதுன்னே, எவ்வளோ பெரிய சூழ்ச்சி பண்ணியிருக்காங்கன்னு தெரியுதா, சுற்றி போலீஸ் பாதுகாப்பு போட்டிருந்தோம், அப்பவும் எப்படி இந்த பாம்பு உள்ள வந்துச்சு, இதுக்கு பின்னாடி யாரோ வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க தான் உதவி இருக்கணும், அது யாருன்னு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணுங்கிறாங்க அயலி.
வீட்டை
அப்போ ரித்திகா, கபிலன் இவங்க எல்லாரும் திரு திருன்னு அயலியை பார்த்துட்டு இருக்காங்க.
சிவா
சொல்றாங்க, அயலி நீ மட்டும் சொல்லாம இருந்திருந்தா நிச்சயமா நான் அந்த பார்சலை பிரிச்சிருப்பேன், பிரிச்சிருந்தா என்னோட நிலைமை என்ன இருக்கும், நான் இல்லாம போயிருப்பேங்கிறாங்க. சிவா, அது உனக்கு மட்டும் வச்சதில்லை, இந்த குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் வச்சிருக்கிற பாம் அது.
இந்த இடத்துல
நீ மட்டும் பிரிச்சிருந்தா இத்தனை பேர்த்துக்குமே பெரிய ஆபத்துல தான் வந்து விடிஞ்சிருக்கும்.
இதை
யார் செஞ்சாங்க, யார் இவ்வளவு பெரிய சட்ட விரோதத்தை பார்த்துருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணுங்கிறாங்க அயலி. இது கேட்ட இந்திராணியும் நானும் சும்மா விட போறதா இல்லை, எதிரிங்க யாரா இருந்தாலும் சரி எனக்கு பின்னாடி இது இப்படி ஒரு சதி வேலை பார்த்துருக்காங்க, வீட்டுக்கு பாம் அனுப்பிச்சு இந்த வீட்டில் இருக்கிறவங்கள அத்தனை பேர்த்தையும் முடிச்சு கட்டுறதுக்கு தானே இப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணியிருக்காங்க, அவங்க யாருன்னு நம்ம கண்டுபிடிக்காம விடக்கூடாதுங்கிறாங்க இந்திராணி.
எதிரிங்க எல்லாத்துக்கும்
அதுக்கும் காரணம் இந்த கபிலன் தான். ஆனால் இப்போ அன்னிக்கிட்ட சொன்னால் ஆதார் இருக்கான்னு கேட்பாங்க. ஆதார் எதுவும் இல்லாமல் இவனை பற்றி நம்ம எப்படி போட்டு கொடுக்கறது, எதுவும் சொல்ல முடியாத சூழ்நிலை. ஆனால் இதுக்கு பின்னாடி இவன் மட்டும்தான் காரணங்கிறது நமக்கு நல்லா தெரியுதுன்னு நினச்சிக்கிட்டு அயலி சும்மா கபிலனையே உத்து பார்க்குறாங்க. கபிலன் குறுகுறுன்னு பார்த்துட்டு அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பிக்கிறாங்க. அயலி சிவா கிட்ட வந்து சொல்றாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் கபிலன் தான், எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சுங்கிறாங்க. ஆனால் கபிலன் இந்த மாதிரி என்ன கொலை பண்ண பாப்பான்னு நான் நினைச்சு பார்க்கல அயலின்னு அயலி கிட்ட அழுகுறாங்க.
சிவா
நான் இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்காம இந்த வீட்டு அட்ரஸுக்கே என் பேரையும் போட்டு இந்த அட்ரஸ்க்கு அனுப்பியிருக்கான். இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு ஏற்பாட்டை தான் செஞ்சான், அதுலேருந்து நான் தப்பிச்சிட்டேன், இப்போ அடுத்த கட்டத்தை தாண்டிட்டான். சீனியர், இதுக்கப்புறமும் நம்ம அவனை விட்டு வைக்கக்கூடாது, இது எல்லாத்துக்கும் காரணம் அவன் தான் தெரியுது, கூடிய சீக்கிரம் அன்னிக்கிட்ட அவனை காட்டி கொடுக்கணுங்கிறாங்க அயலி. அயலி மெதுவாக கபிலன் கிட்ட போய் என்ன போட்ட திட்டமெல்லாம் எதுவுமே சிறப்பாக முடியலையேன்னு கவலையா இருக்கான்னு கேட்குறாங்க. இதை கேட்டது என்ன சொல்றீங்க, என்ன திட்டம் போட்டேன் அப்படின்னு கபிலன் ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்குறாங்க.
என்ன பேசிட்டு இருக்கீங்க, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நான் இதுக்காக எங்க வீட்டுக்கே பாம்பு வைக்க போறேங்கிறாங்க. தேவையில்லாம என்ன சந்தேகப்படுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கிறாங்க கபிலன். இதுக்கப்புறமும் நான் உன்னை சும்மா விட போறதில்ல கபிலா, ஆதாரத்தோட வந்து நிரூபிக்க போறேன், அதுக்கப்புறம் இருக்கு உனக்குங்கிறாங்க. அப்ப கபிலனுக்கு பதட்டமா இருக்கு. ஆனா வெளியே காட்டிக்காம அப்படியே தைரியமா ஒரு குட்டை ஓடிக்கிட்டு இருக்குது.
உதய
பெருமாள் ஒரு பென்டிரைவை எடுத்துக்கிட்டு மினிஸ்டர் வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க மினிஸ்டர் பார்த்து சொல்றாங்க, இதை பாருங்க, நான் தான் பென்டிரைவை எடுத்து தரேன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ள நீங்க ஏன் அவசரப்பட்டு என் வீட்டுக்கே பாம் அனுப்பியிருக்கீங்கன்னு கேட்குறாங்க உதய பெருமாள். உதய பெருமாள், என்ன நீங்க பேச்சு பேசிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் நான் பாம் வைக்கிற அளவுக்கு சீப்பான ஆள் கிடையாது, என்ன பேசணுமோ அந்த டீலிங் கரெக்டாக ஓடிட்டு இருக்கு, அதுக்கப்புறம் நான் எக்ஸ்ட்ரா இந்த வேலையை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாங்க. அப்போ உதய பெருமாள், இல்லைங்க உங்களை தவிர இந்த வேலையை யாரும் பார்த்துருக்க முடியாதுன்னு நம்பாம பேசிக்கிட்டு இருக்காங்க.
பென்டிரைவை
கொடுத்துட்டு இதோட உங்க ஆட்டத்தை முடிச்சுக்கோங்க, நீங்க என்ன சொன்னாலும் நான் நம்ப போறதா இல்லைன்னு சொல்லி அந்த பென்டிரைவை கொடுத்துட்டு உதய பெருமாள் திரும்பி வராங்க.
வீட்டில்
இந்திராணி பென்டிரைவை வச்ச இடத்துல போய் பார்க்குறாங்க. அங்கே பென்டிரைவ் காணாததும் உடனே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னாச்சு, நாம இங்கே தானே வச்சோம், வச்ச இடத்த விட்டு எங்கே போயிருக்கோம் அப்படின்னு அங்கங்கே தேடி பார்த்து திரும்ப ஐலியை கூப்பிட்டு சொல்கிறாங்க. ஐலி, நான் இந்த இடத்துல தான் பென்டிரைவை வச்சேன், இப்போ அதை காணுங்கிறாங்க.
இந்திராணி
இந்த விஷயத்த சொன்னதும் உதய பெருமாள் அதிர்ச்சி அடைகிறாங்க. இது நாம தானே எடுத்தோன்னு தெரிஞ்சா இந்திராணி நம்மளை பற்றி என்ன நினைப்பாச்சே, ரொம்ப சீப்பாக நினைப்பாளே, இதை நம்ம மினிஸ்டர்கிட்ட கொடுத்த விஷயம் தெரிஞ்சது நிச்சயமாக இந்திராணி நம்மளை சண்டை போடுவான்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரித்திகா, ஐயோ இந்த பென்டிரைவை எடுத்து நாம தானே மோனிகா கிட்ட கொடுத்தோம், இந்த விஷயம் தெரிஞ்சா இன்னும் நம்மளை சும்மாவே விட மாட்டாங்கன்னு ரித்திகா ஒரு விஷயங்களை சில மறைக்க பார்க்குறாங்க.
அண்ணி இந்திராணி
சொல்கிறாங்க, இதுக்கு தான் நான் வீட்ல எல்லாம் எந்த ஒரு பார்ட்டியும் வைக்க வேண்டாம்னு சொன்னேன், யாராவது கேட்டிங்களா? இப்போ வச்ச பொருள் இங்கே இல்லாமல் போச்சு, இதுக்கு காரணம் யாரு எனக்கு தெரிஞ்சாகணுங்கிறாங்க இந்திராணி. கபிலா, எல்லாத்துக்கும் நீதான்ப்பா காரணம், ரித்திகாவுக்கு இந்த பார்ட்டி வைக்க அனுமதி கொடுத்தது நீதானே, இப்போ பாத்தியா நான் முக்கியமான இந்த பென்டிரைவை வச்சு பாதுகாத்துட்டு இருந்தேன், இப்போ காணாம போச்சு, யாரை சொல்றது, யார் எடுத்திருப்பாங்கன்னு சந்தேகப்படுறதுன்னு சொல்லி இந்திராணி கேட்டுட்டு இருக்கும்போது, ஐயோ வச்ச பென்டிரைவை காணான்னு வேற சொல்றாங்களே, இந்த விஷயம் வர்மாவுக்கு தெரிஞ்சா இன்னும் பிரச்சனை அதிகமாயிடுமே, அவன் வேற அந்த பென்டிரைவ் வேணும்னு நம்மளை போட்டு டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கான், எப்படியாவது அக்கா கிட்ட இருக்கிறத நம்ம எடுத்துடலான்னு பார்த்தா நமக்கு முந்தி யாரோ எடுத்துட்டாங்களேன்னு கபிலன் ஒரு பக்கம் கவலைப்படுறாரு.
எப்படி
வர்மாவை சமாளிக்க போறோமோ தெரியலையேன்னு இவர் ஒரு பக்கம் கவலையா இருக்கும்போது மினிஸ்டர்கிட்ட கொடுத்துருக்கிற பென்டிரைவ்ல எந்த ஒரு டீட்டெயிலும் இல்லாமல் இருக்குது. போலி பென்டிரைவை கொடுத்து என்னை ஏமாத்திட்டான்ல உதய பெருமாளை சும்மா விட மாட்டேன்னு மினிஸ்டரோட பையன் உதய பெருமாள் மேலே கோவப்பட்டு உடனே அவங்க பேரில் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்து உதய பெருமாளை அரெஸ்ட் பண்ண வைக்கிறாங்க. போலீஸ் ஆஃபீஸர்களும் அங்கே வந்து உதய பெருமாளை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்குறாங்க இந்திராணி.
காரணம்.
சொல்லாமல் இழுத்துக்கிட்டு போயிருக்காங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.